சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது விதவிதமான chocolate, Ooty chocolate, homemade chocolate. இது காம்பவுண்ட் வச்சு dark chocolate, இந்த பக்கம் ஜெல்லி chocolate. தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வேர்க்கடலை பீனட் வச்சு கேஷ்யூநட்டை வச்சு நம்ம காம்பவுண்டில், அதாவது பேஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த பேஸை வச்சு எப்படி chocolate பண்ண போகிறோம் அப்படின்றது தான். இந்த மாதிரி பேஸ் வந்து dark chocolate, white chocolate அப்படின்னு பேஸ் காம்பவுண்டு கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஏற்கனவே முன்னாடி போன வருஷம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த ஒரு எந்த ஒரு பிராண்டாக எடுத்துக்கோங்க, அதில் எப்படி நம்ம chocolate பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எப்படி தான் இருக்கும் அந்த காம்பவுண்டில். பாருங்கள், இப்படி தான் chocolate இருக்கும். நம்ம எவ்வளோ வேணுமோ அதை நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இதில் சுகர் ஆட் பண்ணியிருக்காங்க, சுகர் ஃப்ரீயும் இருக்குது. அதனால் நம்ம இதில் தனியாக சுகர் போட தேவைய அவசியம் இல்லை. இந்த காம்பவுண்ட்லேருந்து நான் ஒரு பீஸை எடுத்திருக்கேன், ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காம்பவுண்ட் வச்சு chocolate செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ நான் பீனட் எடுத்திருக்கேன், கேஷ்யூநட் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம். இதில் நம்ம வந்து ஜெரி பழம் அந்த மாதிரி எது வேணால் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பிஸ்கெட்ஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு ஸ்கொயர் பேஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கேஷ்யூநட்டை வறுத்துக்கலாம். ஒரு கண்ணாடி பவுலோ எவர் சில்வர் பவுலோ எடுத்துக்கோங்க. இந்த நட்ஸை இந்த இதை காம்பவுண்டை வந்து chocolate பாரை வந்து நம்ம கரைய விட்ட டபுள் பாயில் மெத்தடில் தான் கரையணும். டபுள் பாயில் மெத்தடில் நம்ம கரைய விட்டுடலாம். பார்த்திங்கன்னா நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த ஒரு பாத்திரத்தில் இதுக்கேற்ற மாதிரி ஒரு பேஸ் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க, மேலே வைக்கிறது. அதை வச்சுட்டு நம்ம இது பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம கேஷ்யூ நட்டெல்லாம் பீனட்டு எல்லாத்தையும் நம்ம வறுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸி தாங்க இது. சின்ன குழந்தைங்க கூட இந்த chocolate செஞ்சிடலாம். இப்போ இது உருகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா டபுள் பாயில் மெத்தடில் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது போரோ வசல்ஸ் தாங்க, அதனால தான் நான் இதை வச்சுருக்கேன். எல்லா கண்ணாடி பாத்திரமும் இதுக்கு செட் ஆகாது, சிலதெல்லாம் வெடிச்சிடும். பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் உருக ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ பாருங்கள் மெல்ட் ஆகி உருக ஆரம்பிச்சிருக்கு. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இந்த உருகி வரட்டும். நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துடலாம். பீனட்ஸ்லாம் நல்லா வறுபடட்டும். நல்லா முறு முறுன்னு வறுத்தணும். அவன் இருந்தால் அவனில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகிருக்கு. மெல்ட் ஆக கொஞ்சம் லேட் ஆகுங்க. சிம்மில் வச்சு பண்ண ஆரம்பிச்சிருங்க.
நல்லா மெல்ட் ஆகி லைட்டாக லிக்யூட் பதத்துக்கு வரணும். அதுதான் கணக்கு. ஒயிட் காம்பவுண்டும் இருக்குது, மில்க் chocolate காம்பவுண்டும் இருக்குது. நான் வாங்கினது dark காம்பவுண்டு, பிராண்டடாக வாங்கிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி வந்துட்டுருக்கு. நல்லா மெல்ட் ஆகணும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது அப்படியே மெல்ட் ஆகிட்டு வரட்டும். இது மெல்ட் ஆக லேட் ஆகுங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பண்ணேன். கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் இருந்ததுன்னா ஈஸியாக இருந்திருக்கும். கட் பண்ணியும் போட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். நீங்கள் போடும்போது கட் பண்ணிக்கோங்க. இப்போது இது மெல்ட் ஆகி வரட்டும், பார்க்கலாம். சிம்லேயே வச்சு டபுள் பாயில் பண்ணுங்கள். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இருக்கட்டும், பார்க்கலாம். அவன் இருந்தால் அவனில் கூட ஈஸியாக அது உருகி வந்துடும். எப்போவுமே சின்ன சின்ன பீஸாக உடச்சி போட்டுருங்க, சீக்கிரம் உங்களுக்கு மெல்ட் ஆகும். பாருங்கள், மெல்ட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம முன்னாடி போட்டதுக்கும் இப்போயும் பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ நீங்கள் chocolate ஊற்றிட்டு இருக்கிறதுக்கு லேட்டாக ஆகிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் உருக்கி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் லிக்யூட் பதத்துக்கு வரட்டும். நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் குட்டி குட்டி டிப்ஸு. சின்ன சின்ன பீஸ் போட்டுக்கோங்க, ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. சுகர் ஆட் பண்ண வேண்டாம், அதிலே சுகர் இருக்குது. கண்ணாடி பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போரோ வசல்ஸ் அந்த மாதிரி நல்லா திக்கான வசல்ஸை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வரசில பாத்திரம் போதும். பாருங்கள், நல்லா இன்னும் வந்து லிக்யூட் பதத்துக்கு வரணும். அள்ளி ஊற்றுற மாதிரி வந்தால் போதும். அடியெல்லாம் பிடிக்காதுங்க, இந்த டபுள் பாயின்றதால அடி பிடிக்காது. இப்போ அள்ளி ஊற்றணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் பார்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், அள்ளி ஊற்றுற மாதிரி வரதுட்டுருக்கு. இன்னொன்று, இது தப்பி தவறி தண்ணி ஊற்றாதீங்க. சாக்லேட்க்கு தண்ணி எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, எனிமின்னு சொல்லுவாங்க. அதனால் தயவுசெய்து தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. டபுள் பாயில் பண்ணும்போது அந்த பாத்திரம் ஃபிட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், லிக்யூட் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் போதும். பாருங்கள், முன்னாடிக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு நல்லா அள்ளி ஊற்றுற பதத்துக்கு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி நல்லா கொதிநிலையில் இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இங்கே chocolate அதாவது இது வச்சுருக்கேன் மோல்டு. இப்போ இந்த மோல்டில் நம்ம ஊற்றிக்கலாம். மோல்டு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு டப்பா அந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கண்ணாடி இருந்தாலும் போதும். நம்ம இதை ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா இதில் நட்ஸும் பீனட்ஸும் கலந்து விட்டுடலாம். நல்லாயிருக்கும், ஒவ்வொரு பைட்டுக்கும் நமக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே சாக்லேட்டை ஊற்றிடுங்க. அவ்வளோதான். அதே தான் ரிப்பீட்டடாக ஊற்றிக்கோங்க. அதில் நட்ஸை போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இது.
அடுத்த பேட்ச் உங்களுக்கு chocolate கிளாஸ் தாங்க போகும். இப்போ இதை நம்ம வந்து அப்படியே டேப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்து காமிக்கிறேன். ஏன் chocolate செட் ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ அருமையாக செட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட நான் 7 மணிக்கு செஞ்சுருப்பேன். 2 மணி நேரமாக நம்ம வச்சுட்டோம். இப்போ உல்டாவாக இதில் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸிங்க. இது பிஸ்னஸ் லெவலாகவும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரிவர்ஸில் எடுத்து விட்டுட்டிங்கன்னா போதும். எப்போவுமே இதில் பிளாஸ்டிக்கில் மோல்டு கிடைக்கிது. அந்த பிளாஸ்டிக் மோல்டு வாங்காதீங்க, அதை நமக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுனா நம்ம உல்ட்டா பண்ணிட்டா டக்குன்னு எடுத்துடலாம். உள்ளே பாருங்கள், இது பேக்கில் வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், இது அப்படியே வந்துடும். பாருங்கள், இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. அதெல்லாமே எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. நமக்கு ஒட்டாமையே வந்துடும். அதனால தான் நான் சிலிக்கான் மோல்டு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், chocolate ரெடி ஆகிடுத்து. நம்ம எல்லாம் எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், பேபி டால் நம்ம குழந்தைங்களுக்கு விருப்பமான சைஸில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். உள்ள நட்ஸோட அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது dark chocolate. நீங்கள் லைட் chocolate மோல்டு கூட இது கூட வாங்கிக்கலாம், காம்பவுண்ட் கூட வாங்கிக்கலாம். பாருங்கள், விதவிதமாக பூ டிசைன். இதில் பொக்கையெல்லாம் பண்ணலாம், chocolate பொக்கே பண்ணலாம். அதை ஒரு முறை நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க பர்த்டேக்கு நாமளே செய்யலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரே ஒரு பொருள் தான், நம்ம அந்த காம்பவுண்ட் மட்டும்தான் எடுத்தோம், chocolate காம்பவுண்ட் மட்டும்தான் எடுத்தோம். நட்ஸு நம்ம விருப்பப்படி சேர்த்துக்கலாம், எல்லா நட்ஸும் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு. அப்புறம் நம்ம இந்த பல்லி மிட்டாயின்னு சொல்கிறாங்க இல்லையா, சீரக மிட்டாய், அதுக்கப்புறம் வேஃபர் பிஸ்கெட்டு, அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ரெண்டே பொருள் தான், நம்ம அந்த காம்பவுண்டும் வேர்க்கடலை முந்திரி அதை தான் சேர்த்துருக்கோம். நன்றி, வணக்கம். chocolate செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.